ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகாபரிவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய தமிழ் குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொதுவான பலனை கொடுக்க போறோம். தொடர்ந்து நம்ம குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய பேர் நிறைய எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி வரப்போகுது, இந்த வருஷத்துல 12 ராசிக்கும் எப்படி யோகமா கொடுக்க போறாரு, இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறோம். பொதுவாக இந்த வருஷம் என்னதுல பிறக்குது, விருச்சக லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. ராசி என்ன ராசி, மிதுன ராசி, மிருகசீரத்துல பிறக்குது. பொதுவா பாருங்க, 8வது ராசியில இந்த வருஷம் பிறக்குதுங்க. காலபுருஷனுக்கு விருச்சக லக்னத்துல எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலக ரீதியில நிறைய விஷயத்த பார்க்கலாம். செவ்வாய் ராஜா வராரு, சனி பகவான் மந்திரியா வராரு. செவ்வாய்னா நெருப்பு கிரகம். அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்த உலக ரீதியில பார்க்கலாம். பூகம்பம், போலீஸ், ராணுவம், நிறைய விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட தடைகள், இது எல்லாமே இந்த வருஷத்துல பார்க்கலாம். இதான் இந்த வருஷத்துல பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா குரோதி தமிழ் புத்தாண்டு, குரோதிலே பேர் இருக்கு பாருங்க, அது பேரே ஆக்ரோஷமான பேரு. அப்ப பஞ்சாங்கத்துல என்ன குறிப்பிட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும், மழை தேவையான மழை பெய்யாது அப்படின்னு பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்காங்க. அது உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஒரு பலனை கொடுக்க போறாரு இந்த வருஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டுங்கிறது பாருங்க, இந்த பொதுவா தமிழ் புத்தாண்டுங்கிறது எந்த கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க, 4 கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒவ்வொரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த பொது பலனை எடுப்பாங்க. இந்த வருஷம் இப்படி இருக்கும், இதுல நல்லா இருக்கும் இந்த ராசிக்குன்னு சொல்லுவாங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறேன்னா, இந்த 4 ராசி சொன்னேன் பாத்தீங்களா, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இது போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதம் பலனை நம்ம எடுக்க போறோம். அது இல்லாம இந்த வருஷத்துக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இருக்க போகுது இந்த 12 ராசியும், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, துலா ராசி எதுலையுமே பாருங்க கடுமையான உழைக்கக்கூடிய ராசி துலாம் ராசி தான்.
அப்ப துலா ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? கடுமையான உழைப்பாளிகள் துலா ராசிக்காரங்க. ஏன் இந்த ராசியை மட்டும் நம்ம உழைப்பாளின்னு சொல்றோம்? உங்க ராசியில யார் உச்சமாகிறார்? சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப நிறைய நல்ல உழைக்கக்கூடிய சக்தி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் துலா ராசி என்பவர்கள்ட்ட. அது மட்டும் இல்லைங்க, இந்த அதிபதி யார்? சுக்கிர பகவான். ஆசையும் அதிகமாக இருக்கும் துளாராசி எடுத்தவொடனே அப்படின்னு சொல்லணும். தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப ஆசை எடுத்துப்பாங்க. தன்னுடைய குடும்ப ஃபேமிலிய ரொம்ப நேசிக்கக்கூடிய நபர்கள். ஆண்களா இருந்தா பெண்களை நேசிப்பாங்க. தன்னுடைய மனைவி, தன்னுடைய கணவர் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் தான் இந்த துலா ராசி. இது லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி தாங்க துலா ராசி. இப்போ ஒரு லட்சியத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை துலா ராசி என்பட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். கடுமையான உழைப்பாங்க. 24 உழைக்க சொல்ல உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதை பத்தி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவங்க ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணம் தான் மைண்ட்குள்ள ஃபுல்லா ஓடும். கலை இசைனா ரொம்ப ஆர்வமா ரசிப்பாங்க. இசை கேட்கறது, பாட்டு கேட்கறது எல்லாமே பாருங்களேன். நிறைய சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டுனா பாருங்கன்னா நிறைய பேர் இந்த துலா ராசிக்காரங்க கண்டிப்பா இருக்கணும். பெரிய பெரிய இரும்பு தொழில் ஃபேக்டரி எல்லாம் பாருங்க தான் வச்சிருப்பாங்க. பெரிய பெரிய தொழில் பண்ணக்கூடிய நபர்கள். தொழில் அதிபர் வந்துட்டாவே துலா லக்னம் வந்துடும், இல்ல துலா ராசியா வந்துடும். அவங்க ஒண்ணு துலா லக்னத்துக்குள்ள உள்ள வருவாங்க, இல்ல துலா ராசிக்குள்ள உள்ள வருவாங்க. இது இந்த ராசி தான் பொதுவாக இந்த துலா ராசியை சொல்றாங்க. அவருடைய துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். நான் தொடர்ந்து நம்முடைய சேனல்ல பாருங்க, எல்லா கிரக பேசுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா பயிற்சி வீடியோ கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. அனைவருக்கும் சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்முடைய சேனல் குறைஞ்ச நாள் தான் ஆரம்பிச்சு நிறைய மக்களுடைய ஆதரவு நிறைய கொடுக்குறீங்க. இப்ப தமிழ் புத்தாண்டு எதை வச்சு மையமா வச்சு பேசுறதுன்னு பாத்தீங்கன்னா, 3 கிரகத்தை வச்சுதான் மையமா வச்சு எடுப்பாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது. இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் அந்த வருஷம் இப்படி இருக்குன்னு சொல்லி எடுப்பாங்க. அதை பொறுத்து தான் பலன்கள் இங்க இருக்கும். இப்ப இது ஃபுல்லாவே இது இங்க வருட பலனா எடுத்துக்கணும். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் நான் எல்லா வீடியோலும் சொல்லியிருப்பேன், நீங்க பார்த்திருப்பீங்க. பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்திய பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. நம்ம உடம்புல 9 கிரகம், நம்ம பிறக்கும் போது 9 கிரகங்கள் இயங்குது. உங்க பிறந்த தேதி, பிறந்த தேதியை வச்சு நேரத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்கும். அந்த கிரகத்துடைய நேர திசை புத்தின்னு சொல்றேன் பாத்தீங்களா? உங்களை சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், திருமணத்தின வயசுக்கு அப்புறம் பண்ணுவீங்க, வெளிநாடு போய் வெளியூர் போய், எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய பிறப்பு ஜாதத்துல திசா புத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க.
அதான் திசா புத்தியை கம்பேர் பண்ணிக்கிட்டு இந்த பலனை தூக்கி கரெக்டா வச்சேன்னா மாறாது. ஏன்னா அதுதான் உயிர். நம்முடைய ஜாதகம் தான் உயிர். நம்ம பிறக்கும் போது 9 கிரகத்தை போட்டோ எடுத்து வைக்கிறதா ஜாதகங்கிறாங்க. போட்டோ ஒரு செராக்ஸ் எடுத்து வைக்கிற மாதிரி தான் நம்முடைய ஜாதகம். அப்ப இந்த கிரகம் வரும்போது இதுல இவர் பெரிய ஆளா வருவாரு, இது இத்தனை வயசுக்கு அப்புறம் இப்படி வருவாருன்னு சொல்லி அந்த கிரகத்தை வச்சுதான் நமக்கு பலன் சொல்லுவாங்க. அப்ப நம்ம உடம்புல எப்படி இருக்கணும்? பிறக்கும்போது 9 நவகிரகங்களும் நல்லா இருக்கணும். யாருக்குமே அப்படி இருக்காது. ஒருத்தர் எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்துருவார். நீ இந்த விஷயத்துல இது சம்பந்தமாக இந்த பிரச்சனையை சந்திப்ப, இதை தாண்டி தான் வரணும். எப்போ வரும் அந்த நான் சொன்ன பாத்தீங்களா, நேரம் திசை புத்தின்னு அது வரும்போது அந்த பாதிப்பை தாண்டி தான் ஆகணும். அப்பதான் நம்ம முனிவர் சித்தர்கள் என்ன சொன்னாங்க, பரிகாரம் பண்ணுப்பா, இந்த கோயிலுக்கு போ, இந்த வழிபாடை பண்ணு, எல்லாமே மாறுங்கிறாங்க. பரிகாரங்கிறது என்ன? பொதுவா பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும். பரிகாரங்கிறது தான் பரிகாரங்கிறது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைச்சு பண்ணிக்கலாம், அதான் பரிகாரம். அதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய கோவில் ஸ்தலத்துல இந்த கிரகத்துடைய பாதிப்பு இருந்தா இந்த கோயிலுக்கு போக நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு பரிகாரம் இருக்கு, வாழ்வியல் பரிகாரம்னு சொல்லுவாங்க. உணவு சம்பந்தப்பட்ட கிரக, நம்ம கிரகத்துடைய உணவை விரும்பி சாப்பிடும்போது அந்த கிரகத்துடைய பாதிப்பு நமக்கு பாதிக்காது. ஒரு கிரகம் வந்தா அந்த கிரகத்துடைய அது சம்பந்தமா நம்ம போய் இன்வால்வ் ஆகிட்டு அந்த பரிகாரத்தை பட்டோமா அந்த கிரகத்துடைய தாக்கங்கள் கொஞ்சமா பாதிக்கும், அவ்வளவுதான். பரிகாரங்கிறது என்ன? பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோல என்ன சொல்வீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. பிரபு அதை கம்பேர் பண்ணிட்டு பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த வருஷத்துல ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான எப்படி பலன் கொடுப்பாருன்னு நம்ம பார்ப்போம். உங்க நட்சத்திரம் பாருங்கன்னா ஒவ்வொருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லா எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பு பார்ப்போம். ஏதாவது இந்த வருஷத்துல துளாராசிக்கு எந்தெந்த கிரகம் எங்கெங்க இருக்கிறாங்க நல்லா பாருங்க. உங்க ராசியில வந்து 5ஆம் பாவத்துல சனி பகவான் இருக்கார் இந்த வருஷம் ஃபுல்லாவே. 6ஆம் இடத்துல ராகு பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா 8ஆம் பாவத்துல குரு பகவான் இந்த வருஷத்துல 8ல குரு வர்றார். 12ஆம் பாவத்துல கேது பகவான். இதான் இந்த வருஷத்துல இந்த 4 கிரகத்தை வச்சுதான் நம்ம பொது பலனை எடுக்க முடியும். இப்ப எல்லாம் துளராசிக்காரெல்லாம் பாருங்களேன், நிறைய பேர் இந்த இதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தை நம்ம பேக் அடிச்சு போய் பார்த்தோம்னா இவங்க என்னென்ன சந்திச்சிருந்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, குருவுடைய பார்வை பட்டிருக்கு. நல்லா பாருங்க, குருவுடைய பார்வை இந்த வருஷம் ஃபுல்லா, போன வருஷம் ஃபுல்லாவே இந்த ராசியில பட்டு இருந்திருக்கு. ஜாதகத்துல குரு பகவான் யாருக்கெல்லாம் யோகமா இருந்தாரோ அந்த யோக பலனை கொடுத்திருப்பாரு. யாருக்கெல்லாம் யோகம் இல்லையோ நல்லா பாத்துக்கணும். ஜாதகத்துல குரு பகவானும் சனி பகவானும் யாருக்கெல்லாம் யோகம் இல்லாத நபர்கள்லாம் என்ன மாதிரி பலவினை பார்த்திருப்பாங்கன்னா, நிரந்தரமா ஒரு வேலை இருந்திருக்காது வருஷம் ஃபுல்லாவே. நல்லா பாருங்க, நிரந்தரமா உங்களுக்கு வேலையே கிடைச்சிருக்காது. வேலை உத்தியோகத்துல நிறைய ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. எடுத்து எழுதியே கொடுக்கலாம்.
துளராசி கடன் வந்துச்சா, இதை கேட்டா சொல்லுவாங்க. கடன் வந்துச்சா இல்ல வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்துச்சா, ரெண்டு பாயிண்ட் ஏதாச்சும் ஒண்ணு வச்சு கேட்டு பாருங்க, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார், ஆமா இதை பார்த்தேன் அப்படிம்பாரு. இல்ல டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஒரு விஷயத்துல நான் ஜாமீன் போட்டு நான் மாட்டிக்கிட்டேன், காசு பணத்தை கொடுத்தே அதை வாங்க முடியல, அதுல மாட்டிக்கிச்சு, அந்த பணம் எனக்கு வருமா வராதா அப்படின்னு கேள்வி கேட்பார். சகோதர சகோதரிகளை விரிசல் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஏதாச்சும் ஒண்ணு ஆமாம் பாரு. தாய் மாமா உறவுல பிரச்சனை தான் கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. தாயுடைய சொத்துல இடத்துல பூமியில கலகம் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு இருந்துச்சா, நல்லா பாருங்க, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. நான் வீடு கட்டிட்டேன், ஒரு இடத்த வாங்கிட்டேன், அதுக்கு என்னால பணம் பெரட்ட முடியல, பெண்டிங்ல இருக்கு, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்குது, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மையை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த குருவும் சனியும் ஜாதகத்துல சரியில்லைன்னா இந்த விஷயத்த கண்டிப்பா பார்த்திருப்பாங்க, ஒரு பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. துலா ராசி அப்படியே சொல்லலாம். இதுல இப்ப என்ன ஒரு யோகம்னா, நான் சொல்ல, உங்க ராசிக்கு குரு பாருங்க, அவர் தான் எதிரி, கடன், பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு தான். உங்க முயற்சி கெடுக்கக்கூடிய கிரகமே அவர் தான். ஒரு சில பேர் ஜாதகத்துல குரு சரியில்லை, நான் சொன்ன விஷயம் எல்லாமே இப்ப பார்த்திருப்பீங்க. இப்ப அப்படியே போய் எட்டாம் பாவத்துக்கு போறாரு. எல்லாருமே சொல்லுவாங்க அஷ்டம குரு போறாரு, என்னையா துளராசி ஆட்டி படைச்சு போவார் அந்த வருஷத்துல அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு குழப்பத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க. அங்கேதான் குரு நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுக்கணும். அவர் வந்து குரு நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சே உங்களுக்கு பலனை சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா சாரம் பார்க்காத ஜோதிடன் சோரம் போவான்னு சொல்லுவாங்க. இது வந்து விபரீத ராஜயோகத்துல போய் நின்றோம் உங்களுக்கு. இந்த குரு 8ல போறது துளாராசிக்காரர்கள் 100க்கு 100% எக்காரத்துக்கும் இந்த வருஷம் ஃபுல்லா பாதிக்காது. இந்த புத்தாண்டு சனி பகவான் நல்லதான் செய்ய போறாரு. நல்லா பாருங்க, சனி 5ல பஞ்சமஸ்தானத்துல போய் ஏறிக்கிட்டார். அவரும் குருவுடைய சாரத்தை நிற்கிறார். அந்த குருவும் பாருங்க 8ஆம் பாவத்துல போய் நிக்கிறார் பாருங்க. 8ஆம் பாவத்துல அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பார்க்கணும். 11ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாருங்க. கெட்டதை பண்ணுவாரா? 11ன்னா என்னங்க? பெருங்கொண்ட பணம், லாபம், ஆசை, பெருங்கொண்ட விஷயம். நம்ம மனசுல என்ன ஆசை வச்சிரும் அது எல்லாமே கேட்காம கிடைக்கிறது தான் 11ஆம் பாவங்கிறாங்க. உபச்சயஸ்தானம் சொல்லுவாங்க. 11ஆம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க? உபச்சயஸ்தான லாபஸ்தானம் சொல்லுவாங்க. அப்ப லாபஸ்தான அதிபதி சாரத்துல போயிட்டு 8ஆம் இடத்துல குரு இருந்தா என்ன பண்ணுவாரு? எதிர்பாராம காசு பணத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க, இந்த பணம் கிடைக்குமா, அந்த பணம் இப்ப கிடைக்கும், திடீர்னு கிடைக்கும். அதான் திடீர்னு ஏதாச்சும் ஒரு யோகம் வரும். அது தொழிலா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தா இருக்கட்டுமே. இதுதான் குரு செய்வார். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்றாங்களே, துளாராசி அப்படியே எழுதி கொடுத்துடலாம். இப்ப அடி பாருங்க, சூப்பரான டைமிங் இந்த வருஷத்துல பாருங்க. சனியுடைய பார்வையும் பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. 11ஆம் இடத்தை 5ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பாக்குறாரு, 7ஆம் பார்வையாக. அடுத்து 10ஆம் பார்வை எங்க பாக்குறாரு? 2ஆம் பாவத்தை பாக்குறாரு பாருங்க. சூப்பரான டைம். சனி நான் உங்களுக்கு விட மாட்டேன் பாருங்க. ஏன்னா சனி உங்களுக்கு நல்லவருங்க. உங்களுடைய ராசி சனி பகவான் ரொம்ப ரொம்ப யோகமான கிரகம்.
அப்ப நான் இங்க கெட்ட பலன்னு சொல்ல மாட்டேன். எல்லாரும் என்னை பயமுறுத்துவாங்க. 8ஆம் இடத்துல குரு போயிட்டாரு, என்னென்னமோ வரப்போதியா பிரச்சனை வரப்போகுது. ஜாதகத்துல குரு மட்டும் நல்லா இருந்தா இப்ப எல்லாமே சூப்பர் டைம். நான் சொன்ன விஷயம் எல்லாமே. முதல் பாயிண்ட், உங்களை முதல் பாயிண்ட், சனி பகவான் போயிட்டாருன்னா உங்களை என்ன பண்ணுவாரு? வேலை உத்தியோகத்தை ஷிஃப்ட் பண்ணி உங்களை மாத்தி வைப்பார். இது கண்டிப்பா நடக்கும். நான் வெளிநாட்டை வேலை பாக்குறேன், நல்லா பாருங்க, நான் வெளிநாட்டை வேலை பாக்குறேன், வேற கண்ட்ரிக்கு நான் ரெசுமே எல்லாமே கொடுத்துட்டேன், ஓகே ஆகி வந்துருச்சு. ஆனா இன்னும் வேலையை ஜாயின் பண்ண முடியல. இப்ப பண்ணலாமா வேண்டாமா? பண்ணிருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு. சூப்பரான வேலை கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்ததோட டாப்பான வேலையை கொண்டாந்து காட்டுவார். அப்ப வேலை உத்தியோகம் எப்படி போகுது? அழகா அற்புதமா கொண்டு வைக்கிறார். துளாராசியில பிறந்தவங்க வேலை உத்தியோகத்துல தடையே கிடையாது. இங்க வேலை பாக்குறாங்க பாருங்க, நான் வேற சம்மந்தம் இல்லாம என்னை வேலையை நிப்பாட்டிட்டாங்க, நம்ம மாறி போறேன், இந்த வருஷத்துல நான் மாறலாம், மாறி போனா இடம் மாற்றம் பண்ணா நல்லா இருக்குமா? கண்டிப்பா மாறுங்க. வெளியூர் போய் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா போங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வேலை உத்தியோகத்துக்கு கேரண்டி, சூப்பரான வேலை, நிரந்தரமான வேலை கிடைக்கும். குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் 6ஆம் வீட்டதிபதி நிக்கக்கூடிய நட்சத்திரம் 11ஆம் வீட்டதிபதி சாரத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல நிக்கிறார். அதனாலதான் இங்க வேலை உத்தியோகத்துல சூப்பரான டைம்ங்கிறேன். காரணம் இல்லாம நான் சொல்லல, இதுதான் அமைப்பு. அப்ப இந்த வருஷத்துல பாருங்க, இந்த தமிழ் புத்தாண்டுல சூப்பரான ஒரு நேரமா ஒரு சனியும் பாக்குறாரு, குருவும் உங்களுக்கு பாருங்க வெளியில போய் நீ வேலை பார்ப்பேன்னு சொல்லி அழகா பாக்குறாரு. இப்ப வேலை இடமாற்றம் இருக்கா இல்லையா? இருக்கு ராஜா. அடுத்து வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா? இந்த பிளான்குள்ள மைண்ட்ல இருக்கீங்களா? வந்திருக்கணுமே, ஆல்ரெடி வந்துரும் மைண்ட் செட்ல. 8ஆம் இடத்துல குரு போனா வந்துடணும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த வருஷம் ஃபுல்லா பண்ணிக்கலாம். சனி பகவான் சூப்பரா இருக்கு இந்த வருஷத்துல. சனி 5ஆம் இடத்துல தான் இருப்பாரு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி சதய நட்சத்திரம், 2 நட்சத்திரம் மட்டும் தான் போவார். புரட்டாதி நட்சத்திரம் குருவோட சாரத்துல போறார், சூப்பரா பண்ணி கொடுத்துருவாரு. பட்டையை கிளப்புவாங்க வீட்டு இடத்துல, சொந்தமா வீடு வாங்குவாங்க. காசே இருக்காதான கடன் வாங்கி வீடு வாங்குவார். வீடோ இடமோ பூமியோ வாங்குறையோ சூப்பரா இருக்கு இந்த வருஷத்துல. கண்டிப்பா ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு தூக்கி வச்சு வீடா இடத்த பூமியோ வாங்கிருங்க. கடன் வாங்கியாச்சும் வாங்கிருங்க. கண்டிப்பா யோகம் இருக்குது உங்களுக்கு இந்த வருஷத்துல. அதுல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நிறைய அலைஞ்சாங்க பாருங்க. பூர்வீக சொத்து பூர்வீக பல வருஷமா கோர்ட்டு கேஸா போய்கிட்டு இருக்கு ராஜா. அது முடிவுக்கு வருமா? இப்ப கொடுப்பாரு முடிவை, ஏன் பயப்படுறீங்க? கண்டிப்பா கொடுக்கணும். சனியோடைய பார்வை சூப்பரா இருக்கு. சனி பகவான் எங்கெங்க பாக்குறாரு பாருங்க. 11ஆம் இடத்தை 7ஆம் பார்வையை பாக்குறாரு. அடுத்து 2ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து எங்க பாக்குறாரு? 2ஆம் இடத்தை உங்களுக்கு 10ஆம் பார்வை சிறப்பு பார்வையை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்தை 3ஆம் பார்வையை பாக்குறாரு பாருங்க. சாப்பா சூப்பர். 7 11 2 எல்லாமே லாபத்தை மட்டும்தான் சனி பகவான் பார்ப்பாரு. சனி பகவான் உங்களை கெடுக்க மாட்டார். அப்ப கோர்ட்டு கேஸு பூர்வீக சொத்து இடத்துல பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு.
படிப்பு கல்வி எதிர்பார்த்தோட டாப்பா கொண்டு போவார். கல்வியில நீங்க சம்பந்தமே எதிர்பார்க்க அளவுக்கு மிகப்பெரிய யோகம் படிப்பு கல்வியில உங்களுக்கு வரும். இது 100க்கு 100% உண்டு. கல்விக்கு நான் அங்கீகாரமா சொல்றேன், நீங்க எதிர்பார்த்த விட கல்வியில நல்ல ஒரு ஞான அறிவு உங்களுக்கு இருக்கும் பாருங்க. ஏன்னா லாபஸ்தான அதிபதி சாரத்துல வெளிநாட்டுல படிக்கிறதும் சரி, இங்க படிக்கக்கூடிய நபரா இருக்கட்டுமே, ரெண்டு பேருக்குமே சூப்பரா இருக்கும் கல்வியில. நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் இந்த வருஷத்துல படிங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். வெற்றினா வெற்றி, பயங்கரமான வெற்றி. ராகு கேது உங்களுக்கு 6 பன்னெண்டுல இருந்தாலும் அது விபரீத ராஜயோகமா இருக்கு. கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் சந்திரனுடைய கால்களை இயற்கையான ஞான அறிவு கொடுத்துருவார். First point. அடுத்து ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, உத்திரட்டாதி சனி பகவானுடைய கால்களை நிற்கிறார். ராகு உங்களுக்கு கெடுக்கவே மாட்டார் இந்த வருஷத்துல பாத்துக்கோங்க. அப்ப படிப்பு கல்வி ஞான அறிவு சனி பகவானே உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப படிப்பு கல்வி எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எழுதலாமா, எக்ஸாம் எழுதாம எழுத வேண்டாமா? கண்டிப்பா எழுதுங்க, சூப்பரான யோகம் வருது. Timing super. அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு அனுகூலம் வர்றது தேடி வருது உங்களுக்கு, பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா? கண்டிப்பா பண்ணுங்க. திருமணத்துல புடிச்ச பெண்ணை மனம் முடிக்கக்கூடிய நேரம் இந்த வருஷம், இந்த தமிழ் புத்தாண்டு தான். உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி யாருங்க? செவ்வாய் பகவானா? சனி பகவான் பாருங்க, 5ஆம் இடத்துல காதல் கிரகம் 7ஆம் இடத்தை பாக்குதா மூணாம் பார்வையாக இந்த வருஷத்துல. இப்ப பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? கண்டிப்பா பண்ணுவார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் இல்ல, திருமணத்துல கலகம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இதையும் சரி பண்ணி அழகா சூப்பரா தூக்கி கொடுத்துருவாரு. அப்ப டைமிங் எப்படி இருக்கு? அப்படியே பட்டைய கிளப்புறாங்க. கெட்ட பலன் நான் சொல்றாப்புல இல்ல, திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ரெண்டாவது திருமணம் பண்ணலாம், இல்ல முதல் திருமணம் பண்ணலாம். காதல் திருமணம் சக்சஸ் வரும். குழந்தை பாக்கியம் இந்த வருஷத்துல நிறைய பேர் கிடைச்சிடும். குழந்தை தடை இருந்துச்சு பாத்தீங்களா, நிறைய பேருக்கு முன்னாடி தடை இருந்திருக்கும். கண்டிப்பா அந்த தடையில நீங்க நல்லா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமா பண்ணுங்க. தொழிலுக்கு நான் கேரண்டி. தொழில் இந்த வருஷத்துல துளாராசிக்காரங்க பயங்கரமா எதிர்பாராத ஒரு லாபத்தை பார்க்க போறாங்க. வெளிநாட்டுல போய் சரி, இங்க உள்ள தொழில் பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், தொழில நல்ல ஒரு லாப முன்னேற்றம் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு பலப்படுத்தி கொடுக்குறாரு. சனி பகவானே பாருங்க, குருவோட சாரத்துல போறாரு. சனி பகவான் பாருங்க, 2ஆம் இடத்தை பாக்குறாரு, 11ஆம் இடத்தை பாக்குறாரு, 7ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து குரு 4ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப தொழில பயங்கரமா வளர்ச்சி கொடுக்குறாரு உங்களுக்கு. இந்த வருஷத்துல தொழில் இடமாற்றங்கள் நிறைய பண்ணுவாங்க. ஆனா தொழில் நல்ல ஒரு மாற்றம் வரும். அரசியல்வாதிகள் எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இந்த வருஷத்துல. இப்ப அரசாங்க அரசியல்வாதி எப்படி இருக்கும்? நல்ல ஒரு மாற்றத்தை இந்த புத்தாண்டு, குரோதி புத்தாண்டு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு.
அதே மாதிரி பாருங்க, ஆன்மீக சிந்தனை பயங்கரமா அதிகரிக்கும். இப்ப 8ஆம் இடத்துல குரு ரொம்ப சிந்திக்க வைக்கும் உங்களை. அப்ப ஆன்மீக சம்பந்தப்பட்டது, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம் எல்லாமே வரும். அதே மாதிரி லாட்ரி யோகம், திடீர் யோகம் உங்களுக்கு தாங்க. இப்ப ஜாக்பட் லாட்ரி யோகம் வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், லாட்ரி யோகம் இந்த தமிழ் புத்தாண்டுல, இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு நிறைய வெளிநாட்டு பணங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குருவே 8ஆம் இடத்துல இருந்து 11ஆம் வீட்டு விசாரத்துல போறதுனால, சனி பகவானும் குருவுடைய கால்களை போறதுனால அங்கே லாட்ரி யோகங்கள் நிறைய பேருக்கு தேடி வர்றது வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா யோகம் இருக்கு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் துளாராசி. இங்க கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன். ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணுவீங்க, அவ்வளவுதான். உடல் பிரச்சனை இருக்காது, மருத்துவம் இருக்காது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துவார். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ் இது எல்லாமே லாபமா இருக்கும். இதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது. கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம்னா சூப்பரா ஒரு வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். அது மாதிரி பெண்களுக்கு எந்த தொழிலா இருக்கணும், வேலை உத்தியோகமா இருக்கணும், எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப விவசாய பணிகள் பாருங்க, நிறைய விவசாயத்துறை சம்பந்தம் கண்டிப்பா கேட்கறாங்க. விவசாய பணி எல்லாமே இந்த வருஷத்துல கொஞ்சம் பாத்துங்க, மழை கொஞ்சம் குறைவாக காட்டும் இந்த வருஷத்துல. ஏன்னா செவ்வாய் பகவான் ராஜாவா வர்றதுனால கொஞ்சம் குறைவா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் பாருங்க, நிறைய இயங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பார்த்தா இந்த ஆண்டு என்னை பொறுத்தவரையும் துளாராசிக்கு இது விபரீத ராஜயோக ஆண்டா தான் மாறுது வரை இங்க பலவீனத்தை காட்டலை. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். தைரியமான குணம் இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டார். எப்போதுமே தைரிய சிந்தனை இருக்கும். ஒரு விஷயத்த கூட தைரியமா அந்த விஷயத்த முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை நிறைய இருக்கும். தன்மானத்தோட இருப்பாரு. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி நிறைய சிந்தனை வரும். தன்னுடைய மனைவி கணவர் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபரா இருப்பாரு. வருமானம், குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி நிறைய சிந்தனை வரும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு டைமிங். இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ உங்களுக்கு வாங்குற யோகம் வருது. கட்டிடத்துறை, அதாவது real estate business, electrical business, அடுத்து வண்டி வாகன சம்பந்த பிசினஸ், நெருப்பு சம்பந்த துறை எல்லாம் பிசினஸ் எல்லாமே இந்த வருஷத்துல சூப்பரா இயங்குறது வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. திருமணம் முடிஞ்சிடும். படிப்பு கல்வி நல்லபடியா வரும். ஆனா வேலை உத்தியோகத்துல ஒரு சிறு இடமாற்றம் இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி இந்த சித்திரத்துல பிறந்தவங்க இனிமே இந்த வருஷம் ஃபுல்லாவே நல்ல ஒரு டைமா இருக்கு இந்த வருஷம் ஃபுல்லாவே. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சுவாதியில பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் இருக்கும். எதுலையுமே அளவுக்கு அதிகமா சிந்திப்பாங்க. நிறைய கற்பனை மனசுக்குள்ள நிறைய இருக்கும். லைஃப்ல இனிமே எல்லாமே உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரை வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். ஏன்னா நீங்க கெமிக்கல் இன்ஜினியர் ஃபீல்டு, கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்லாம் நீங்க நிறைய பேர் இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. நரசு, டாக்டர் இதெல்லாம் இந்த துறையில வந்துடும். ஆடம்பர பொருட்கள் எல்லாமே இதுல வரும். ஆயில் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே இதுல வரும். பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் பாருங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. இனிமே உங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. படிப்புகள் நல்லா இருக்கு. நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு பொன்னான நேரமா வருது. எங்கே போய் நீங்க கடன் லோன் கேட்டாலும் உடனே கிடைக்கும். உடம்பு பிரச்சனையும் இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
இந்த வருஷத்துல சுவாதியில பிறந்தவங்க நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். விசாகத்துல பிறந்தா இந்த மாதிரி சிந்தனை நல்லா ஒரு சிந்திக்கக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. இனிமே பாருங்க, இந்த விசாகத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டைமிங் சூப்பரா இருக்கும். நீங்க என்ன நினைச்சு போறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா குரு உங்களுக்கு பாருங்க விபரீத ராஜயோகத்துல போய் நிக்கிறார். விசாகத்துல பிறந்தவங்களாம் இனிமே கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது, திருமண வாழ்க்கை பிரச்சனை இருக்காது, வேலை உத்தியோகத்தில் நிரந்தரமான ஒரு இடமாற்றம் வரும், நல்ல ஒரு மாற்றம் வரது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் போய் நிறைய ஒரு பயணத்தை மேற்கொள்வீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க. சுப செலவு இருக்கும். தந்தையோட உடலை கொஞ்சம் பார்த்துக்குங்க. கொஞ்சம் வண்டி வாகனத்தை கொஞ்சம் போறது கவனமா பண்ணிக்கோங்க. விசாகத்துல பிறந்தவங்க வண்டி வாகனம் டிராவல் பண்றதா இருக்கும். ஆனா வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு கரன்சி, வெளியூர் கரன்சினா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்களுக்கு எல்லாமே வெற்றியாக வந்து அமையறதுக்கு இந்த வருஷம் சூப்பரா இருக்கு. என்ன போய் விசாகத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்த விட மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு அமைச்சு கொடுக்கிறார். வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன் துலா ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக அமைகிறது.